நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? கரிநாள். யாரை வழிபடலாம்? அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். இன்று யாருக்கெல்லாம் வெற்றி நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, முடிவுகளை எடுப்பதில் கவனம் வேண்டும். வியாபாரம் நிமித்தமான பயணங்களை மேற்கொள்வீர்கள். நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். மனதில் புதுவிதமான தேடல்கள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். அலைப்பாயும் சிந்தனைகளால் சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். உயர் அதிகாரிகளின் மறைமுகமான ஒத்துழைப்பு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்புகள் அமையும். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழல் சாதகமாகும். வீடு மாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். கடகராசி அன்பர்களே, சமூகம் தொடர்பான நிகழ்வுகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். நெருக்கடியான சில பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, பிடிவாத குணத்தினை குறைத்து கொள்ளவும். குழந்தைகளால் மதிப்பு உயரும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கான முயற்சிகள் மேம்படும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் உண்டாகும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். துலாம் ராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் விலகும். தனுசு ராசி அன்பர்களே, வாகன வசதிகள் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு ஏற்படும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் உண்டாகும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடும். அதிரடி மாற்றங்களால் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். கும்பராசி அன்பர்களே, கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். பணப்புழக்கம் சூழலுக்கு ஏற்ப சாதகமாக இருக்கும். மீன ராசி அன்பர்களே, நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். குடும்பத்தினருடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது.